நான் சொன்னது மாதிரி வாய்வு களையிறதுக்கு உள்ள பொடி இப்போ இதை வேறு இதில் மாற்றிட்டேன். இதை நீங்கள் வந்து காற்று போகாமல் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. Welcome to Amma Veetu Saapadu. இன்றைக்கி நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறது, வர்றது மழை காலம், அதனால் நம்ம சாப்பிட்றது அதிகமாக ஜீரணம் ஆகாது. அதனால் அதுக்கு வாய்வு சேராமல் இருக்கிறதுக்கு என்னால் ஒரு வாய்வு களையிறதுக்கு ஒரு நவதானியங்கள்லாம் மாதிரி பொடி பண்ணது மாதிரி வாய்வு பொடிகளுக்கு சம்மந்தப்பட்ட மருந்து நானே தயார் பண்ணி கொடுக்குறேன். நிறையா பேர் வாங்கியிருக்காங்க. இதை வீடியோவில் இப்போ தான் முத முத போடுறேன். நீங்கள் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். நீங்களே கூட வீட்டில் தயார் பண்ணலாம். அது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து சுக்கு 50 கிராம். நான் எல்லாமே 50 கிராமில் தான் வாங்கியிருக்கிறேன். 50 கிராம் சுக்கு, ஓமம் 50 கிராம், ஜீரகம் 50 கிராம், மிளகு 50 கிராம், பூண்டு 50 கிராம், தேவையான அளவு உப்பு, திப்பிலி மறக்காமல் திப்பிலி பெரிய வேறு வேறாக இருக்கும், ஒரு கை ஒரு ஒரு இன்ச்சு நீளத்தில். அதை நான் உடைச்சி தூள் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சுக்கையும் தூள் பண்ணணும். இதை எல்லாத்தையுமே நெய்யில் வறுக்கணும். எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பூண்டா தோலை உரிச்சிருங்க. இது வந்து கட்டி பெருங்காயம், அதாவது எங்கள் ஊர் பக்கம்னா சொல்லுவாங்க, சிவகங்கை மாவட்டத்தை போல் பிள்ளை பெருங்காயம்னு சொல்லுவாங்க. இது குழந்தை பிறந்தவங்க வரைக்கும் பெரியவங்க வரைக்கும் கூட சாப்பிடலாம். பால் கொடுக்குற பொண்ணுங்க கண்டிப்பாக இது சாப்பிட வேண்டியது. ஏன்னா அவங்களுக்கு ஜீரணம் ஆகாது, குழந்தைக்கு வகுத்து பொறுமல் வராது. அதுக்காக லேகிய மாதிரி இது இருக்கும். நெய்யில் வறுத்துட்டு வீட்டிலேயே பவுட்ரு பண்ணணும். ரொம்ப நல்லது உடலுக்கு. இப்போ நெய் 1லேருந்து 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து நல்லா காயட்டும். இது காஞ்ச உடனே முதல்ல பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துடணும் அந்த நெய்யில். இப்போ வந்து அடுத்து நெய்யில் பூண்டு வறுத்துருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து முழுசாக, அதாவது நெய்யில் மூழ்கிற அளவுக்கு வறுத்தாதான் அந்த உள்ளே இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போகும். நாள் பட பொடி இருந்தாலும் கெடாமல் இருக்கும். அதுக்காக தோலை உரிச்சிட்டு நல்லா செவக்க நல்லா பொரித்து எடுத்துடணும். மறக்காமல் நெய்யில் தான் பொரிக்கணும், எண்ணெய் எண்ணெய் விட்டு பொரிக்கக்கூடாது.
இது வந்து நைட்டில் சாப்பிட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் தண்ணியில் கலந்தும் குடிக்கலாம். நெய்யில் இது பண்ணிங்க, இல்லை தேன் இருந்தால் தேன் சாப்பிட்றவங்க தேனில் கலக்கியும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இதில் எந்த கலப்படமும் அம்மா பண்ண மாட்டேன். என் வீடியோ பூரா பார்த்துருப்பீங்க, நானே இது தயார் பண்ணுறது. இப்போ வந்து ஓமம் போட்டிருக்கேன். இந்த ஓமத்து கூடவே எல்லாத்தையுமே போடலாம். இதுக்கு மேலே நெய்யில் கொஞ்சம் நெய்யில் இருந்து பொரிச்சு எடுத்தாலே போதும். இப்போ அடுத்து திப்பிலி போடுறேன். அது கூட மிளகு. சிம்மில் அடுப்பை வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுக்கணும். இது ரொம்ப கொஞ்சம் லேட்டாகும். இதில் ஒன்று வறுபடாமையோ ஒன்று பொரியாமல் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பொடி சீக்கிரம் கெட்டுரும். இதனால் இதில் வந்து டால்டாவோ வேறு மாதிரி எண்ணெய் நெய் அந்த மாதிரிலாம் இதில் ஒரிஜினல் நல்லா ஆவி நெய்யாக வாங்கி நல்லா நெய்யிலே வறுத்துட்டு பண்ணணும். இப்போ ஜீரகம், இப்போ தேவையான அளவு உப்பு. ஏன்னா கொஞ்சம் கெடாமல் டேஸ்ட்டாக இருக்கும் உப்பு போடையில். இப்போ சுக்கு தூள் பண்ணியிருக்கேன். ஏன்னா மிக்சியில் அரைப்படாது அப்படிங்கிறதுக்காக திப்பிலியும் சுக்கையும் நல்லா தட்டிட்டு பவுட்ரு மாதிரி ஆனது பின்னாடி போடுங்க. அப்போ தான் அது வறுபடும். அந்த வறுத்து வச்சுருக்க பூண்டு பெருங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு வறுபடாமல் தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். நெய் சேர்க்குறதுனால அது வந்து தண்ணி விட்டது மாதிரியெல்லாம் வராது. மறக்காமல் நைட்டில் முக்கியமாக சாப்பிட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு குடிக்கலாம். இல்லை தேனில் குழப்பி கூட சாப்பிட்லாம். உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது. நீங்கள் மாத்திரையெல்லாம் இதுக்குன்னு மாத்திரையெல்லாம் வாங்கி போடுறவங்க தயவு செய்து போடாமல் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ அடிக்கடி வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பொடியை நான் சொன்னது மாதிரி வாய்வு களையிறதுக்கு உள்ள பொடி. இப்போ இதை வேறு இதில் மாற்றிட்டேன். இதை நீங்கள் வந்து காற்று போகாமல் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ இதை கொஞ்சம் எடுக்கையில் இன்னொரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டு வச்சுக்கோங்க டப்பாவில். ஏன்னா நெய் சேர்ந்ததுனால கொஞ்சம் அடியில் பிடிச்சது மாதிரி இருக்கும். அதை அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி வீட்டில் நீங்களே ரெடி பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லைன்னா இதுக்கு வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நானே செஞ்சு அனுப்புகிறேன் உங்கள் அட்ரஸோட.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முக்கியமாக பால் கொடுக்குற பொண்ணு குழந்த பிறந்தவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ வாய்வு பொடி ஆர்டர் வந்தது. அது வந்து ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்றது மாதிரி நான் வாங்கிட்டு வந்து அரைச்சி பொடி பண்ணி பேக்கெட் பண்ணுறேன். இது முக்கியமாக தொப்பை உள்ளவங்க தொப்பை வந்து நல்லா குறையும். ஏன்னா நம்ம வாய்வு கேஸ் மாதிரி அடைச்சிருக்கிறதுனால தொப்பை கூட பெருசாக தெரியும். இது மாதிரி நீங்கள் நைட்டு ஒரு 45 நாள் டெய்லி ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து போட்டு தண்ணியில் நைட்டு தூங்கையில் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதனுடைய இது எஃபெக்ட் தெரியும். நான் வியாபாரத்துக்காகலாம் சொல்லலை, எங்கள் வீட்டில் உள்ளதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் எல்லாருமே இதை பண்ணி பார்க்குறோம், அதனால தான் நான் அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். போதும்.